பற்களில் மஞ்சள் கரை இருப்பது இயற்கையா நீங்க சிரிக்கும் முறையை கூட பாதிக்குது. எங்க யாராவது நம்ம பற்கள்ல மஞ்சள் கரை இருக்கிறத பார்த்துட்டு கேலி கிண்டல் செய்வாங்களோ அப்படின்ட்டு வாய் திறக்காம மிகவும் ஃபார்மலா சிரிக்கிறவங்களும் பல பேர் இருக்காங்க. பலரும் பல டூத் பேஸ்டை பயன்படுத்தியும் இந்த பற்கள்ல மஞ்சள் கரையை போக்க முடியாம தவிக்கிறாங்க. சில பேர் எதுவும் வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு நேரா பல் டாக்டர் அணுகி செயற்கையான முறைகளை பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த கவலையெல்லாம் விடுங்க. மிகவும் எளிமையான இயற்கை முறையில பற்களில் படிந்திருக்கும் மஞ்சள் கரையை போக்கலாம். முள்ள முள்ளால எடுக்கிறது மாதிரி மஞ்சள் கரைய மஞ்சளை கொண்டே போக்கலாம். கடைகள்ல விற்கிற மஞ்சள் பொடிய தேர்வு செய்யாம இயற்கையான மஞ்சளை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த இயற்கை மஞ்சள்ல தான் செயற்கை ரசாயன கலப்பு எதுவும் இருக்காது. உங்க டூத் பிரஷை ஈரப்படுத்தி எடுத்துக்கோங்க. மிகவும் குறைவான மஞ்சளை எடுத்துக்கோங்க. பிறகு மஞ்சளை தொட்டு மென்மையா பிரஷ் செய்யுங்க. உடனே வாயை கழுவிடக்கூடாது. பிரஷ் செஞ்ச பின்னாடி ஒரு மூணு அல்லது அஞ்சு நிமிஷம் அந்த மஞ்சள் பற்கள்ல இருக்கிற மாதிரி பேசாம அமைதியா உக்காந்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நல்லா வாயை கொப்பளிச்சு துப்பிடுங்க. அப்புறம் சாதாரண பல்பொடி இல்லாட்டி கொஞ்சம் டூத் பேஸ்ட் எடுத்து மறுபடியும் பல்லு தேய்ங்க. இது வாயில வீசுற அந்த மஞ்சளோட வாசனை போறதுக்கு உதவும். தொடர்ந்து ஒரு வாரம் இதை செஞ்சுட்டு வந்தோம்னாலே பற்கள்ல படிஞ்சிருக்கிற அந்த மஞ்சள் கரையை எளிதா போக்கிடலாம். நீங்க இதை பயன்படுத்தின முதல் நாள்ல இருந்தே நல்ல மாற்றத்தை காணலாம். இதுக்கு இன்னொரு வழியும் இருக்குங்க. இதுக்கு என்ன தேவையான பொருட்கள்னா இயற்கையான மஞ்சள் பொடி கொஞ்சம், தேங்காய் எண்ணெய் தேவையான அளவு. இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். மஞ்சத்தூள் அப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை பேஸ்ட் போல குழச்சிக்கோங்க. வெறுமனே தண்ணீர் கலந்து பயன்படுத்துறதை விட இது சிறந்த பயனளிக்கும். ஏன்னா தேங்காய் எண்ணெயும் இயற்கையான சுத்திகரிப்பு மூலப்பொருள். தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தி ஆயில் புல்லிங் செஞ்சுட்டு வந்தா கூட வாய் துர்நாற்றம், பற்கள்ல இருக்கிற மஞ்சள் கரையிலேருந்து சிறப்பான முறையில தீர்வு காணலாம். இது போன்ற வீடியோக்களை பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.